ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணி, உங்க பையன் கிளாஸ்ல எப்பவும் டயர்டாவே இருக்கான், ஒரு தடவை செக் பண்ணிடுங்கன்னு சொல்றாங்களா? இவன் ஏன் இப்படி சோர்வா இருக்கான்? சாப்பாடு சரியில்லையா? இல்ல எடை அதிகமாகறதாலயா? எந்த டாக்டரை பாக்குறது? என்ன டெஸ்ட் எடுக்கிறது? யோசிச்சாலே ஒரு மாதிரி மலைப்பா இருக்குல்ல? உங்க வேலையையும் பாதிக்காம, தேவையில்லாத அலைச்சலும் இல்லாம, உங்க எல்லா கேள்விகளுக்கும் ஒரே இடத்துல தீர்வு கிடைச்சா எப்படி இருக்கும்? உங்களுக்காகவே பொருணை மருத்துவமனை ஒரு முழுமையான இலவச குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ முகாமை ஏற்பாடு செஞ்சிருக்கு. ஒரே நாள்ல, ஒரே இடத்துல உங்க குழந்தைக்கு தேவையான அத்தியாவசிய ரத்த பரிசோதனைகள், வளர்ச்சி மற்றும் ஊட்டச்சத்து ஆலோசனைகள்னு எல்லாமே சிறந்த குழந்தை நல மருத்துவர்கள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வர ஆகஸ்ட் 29, 30, 31 தேதிகள்ல காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை பொருணை மருத்துவமனையில நடக்க போற இந்த முகாம்ல தவறாம கலந்துக்கோங்க. உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.